வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சென்னை தலைமை செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நேரில் சந்தித்து சேலம், ஈரோடு, நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் நீரேற்று பாசனங்களுக்கான அனுமதியை வழங்க வேண்டும், திருமணி முத்தாறு திட்டத்தை துவங்க வேண்டும், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கான நிலை கட்டணம் மற்றும் பீக் ஹவர்ஸ் கட்டணங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மாவட்டங்கள் பிரிக்கப்படும் போது பொள்ளாச்சியை மாவட்டமாக அறிவிக்க வேண்டும், கர்நாடக மாநிலத்தில் மண் சரிவில் உயிரிழந்த நாமக்கல் லாரி ஓட்டுநர்கள் குடும்பங்கள் மற்றும் லாரி உரிமையாளர்களுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும், ஜவுளி ஏற்றுமதியை பாதுகாத்திட வேண்டும், கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கினை அகற்ற தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள பொருளாதார ஆய்வறிக்கையில் வரும் நிதியாண்டில் நாட்டில் ஒட்டுமொத்த உள்நாட்டு வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு சதவிகிதம் வரை இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மலை மாவட்டத்தின் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் லோகநாதன் மற்றும் துணை செயலாளர் கணபதி தலைமையில் நடைபெற்றது. கடந்த கூட்டத்தொடரில் தன்னை பேசவிடாமல் செய்ய எதிர்க்கட்சிகள் முயற்சித்ததாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. மக்களுக்காக இணைந்து செயல்படுமாறும் அழைப்பு. வங்கதேசத்தில் தியாகிகளின் வாரிசுகளுக்கு முப்பது சதவிகித இடஒதுக்கீட்டை வழங்கும் உத்தரவை ரத்து செய்தது அந்நாட்டு உச்ச நீதிமன்றம். தொன்னூற்றி மூன்று சதவிகித அரசு வேலைகள் தகுதி அடிப்படையிலும் ஐந்து சதவிகிதம் மட்டுமே தியாகிகளின் வாரிசுகளுக்கு வழங்கவும் உத்தரவு. கோவை மேற்கு மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியம் பன்னிமடை ஊர் பெயர் பன்னீர்மடை என்று பெயர் மாற்ற K M D K மாநில பொருளாளர் கே கே சி பாலு அவர்களிடம் கோரிக்கை வைத்த ஊர் பொதுமக்கள் E R Eswaran M L A அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தனர். கரூர் கிழக்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் வி மூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதில் மாநில வர்த்தகர் அணி செயலாளர் விசா மா சண்முகம், மண்டல இளைஞர் அணி செயலாளர் எஸ் விக்னேஸ்வர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூடன்குள அணுமின் நிலையத்திலிருந்து வெளியேற்றப்படும் வெப்ப நீரினால் கடல் விலங்குகளுக்கோ மீன்களுக்கோ எவ்வித பாதிப்பும் ஏற்படாது எனவும் கடல் கொந்தளிப்பு இயற்கையானது என்றும் அணுமின் நிலைய வளாக இயக்குனர் ஜாய் வர்கீஸ் தெரிவித்துள்ளார். நெல்லையில் நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் அறுநூற்றி பனிரெண்டு மாணவர்களுக்கு பட்டம் வழங்கிய ஜாய் வர்கீஸ், எதிர்காலத்தில் மின்சார தேவையை முழுவதுமாக பூர்த்தி செய்வதில் அணுமின் நிலையங்களே முக்கிய பங்காற்றும் என தெரிவித்தார். இந்திய தேர்வு முறையே மோசடியானது என நாட்டின் லட்சக்கணக்கான மாணவர்கள் கருதுவதாக மக்களவையில் ராகுல் காந்தி விமர்சனம். பணம் இருந்தால் இந்திய தேர்வு முறையை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று நாட்டு மக்கள் நினைப்பதாகவும் பேச்சு. ஈரோடு மாநகர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் திண்டல் பஞ்சாபி உணவகம் கூட்ட அரங்கில் மாவட்ட செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஈரோடு மண்டல ஐடி செயலாளர் யுவராஜ் கலந்து கொண்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.